இல்லை, அது ஒரு ஒரு வருத்தம் இருந்திருக்கு, வருத்தம் இருந்திருக்கு. நம்ம மாற்றலாம் மாற்று கருத்துலாம் கிடையாது. vaiko அவர்களுக்கு அவர் ஒரு சீனியர் பார்லிமெண்ட்ரியன். அவருடைய பேச்சு வந்து பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியாகலா ஆட்களாக இருந்தாலும் உட்கார்ந்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டெல்லி தொடர்பு, பெரிய நீ- நீண்ட தொடர்பு, இருபத்தஞ்சு வருஷம் டெல்லியினுடைய திமுகவினுடைய குரலாக ஒலித்தவர். அப்புறம் தனியாக கட்சி ஆரம்பிச்சு தொடர்ந்து டெல்லியில் பயணம் பண்ணவர். இன்னைக்கு அவருக்கு வந்து வயோதிகம் ஒரு காரணம், பழைய மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியல. ஆனால் அந்த கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனி சின்னத்தில் கொடுத்து திமுக வெற்றி பெற வைத்தது. தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி தீப்பெட்டின்னு ஒரு சின்னத்தை கொடுத்து அதை திமுக தான் பெரிய அளவில் வேலை பார்த்து அவர்களை ஜெயிக்க வச்சிருக்கு அப்படிங்கும் போது அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க.
திருச்சியில.
இந்த ராஜ்யசபாங்கிறது ஒரு சீனியர் லீடர், கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர், கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தை பயன்படுத்தி பாஜக அவர்களை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை செஞ்சாங்க. ஒரு பேச்சுவார்த்தை கூட நடந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அதை தெளிவாக திட்டவட்டமாக durai vaiko அவர்கள் மறுத்துட்டார். நாங்கள் எந்த காலத்திலும் இவங்க அதே அதே தான் மதவாத சக்திகளோடு கை கோர்க்க மாட்டோம், தமிழ்நாட்டில் அந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டோம், ஏற்கனவே ஒரு தடவை செஞ்சிட்டோம், செய்ய மாட்டோம், நாங்கள் இந்த கூட்டணியில் தொடர்வோம் அப்படிங்கிறத சொல்லிட்டார். இ- இனி அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் எது மனம் மாறுறாங்களா என்னங்கிறது தெரியல.